Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அற்புதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபைகள், புதிய சந்தோஷம், புதிய ஆசீர்வாதம் தந்து கர்த்தர் நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வேளையில் நம்முடைய சிந்தனைக்காக அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 28வது வசனம், அதில் நம்ம படிக்கும்போது பாருங்கள், ஸ்தோத்திரம். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீது ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்பினீர் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவருடைய சன்னிதானம் எப்போது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக காணப்படுகிறது. ஆம், ஆகையினால பாருங்க, ஜீவ மார்க்கங்களை கர்த்தர் நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்து கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறிய முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரஸ்திரியை குறித்து சொல்லும்போது, அவளுடைய வழிகளை குறித்து சொல்லும்போது ஞானியாகிய சாலமோன் சொல்லுகிற வார்த்தைகள், ஜீவ மார்க்கத்தை நீ சிந்தித்து கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும். ஆகவே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களில், இடங்களில் தொடர்பு வைக்காதபடி கர்த்தருடைய பிரியத்தை நாம் நிறைவேற்றுவோம். ஆம், தாவீது ஜெபித்தது போல, ஆண்டவரே ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர் என்று சொன்னது போல ஆண்டவருடைய சமூகத்தில் எப்போதும் சந்தோஷமாய் இருப்போம். இந்த நாளும் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு மிகுந்த சந்தோஷமாய் இருக்கும்படி கர்த்தருக்குள்ளாக உங்களை காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகள். நீர் நல்லவர், எங்களை கைவிடாதவர், நேசிக்கிறீரப்பா. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், அந்தகார கிரியைகள் மேல் ஜெயத்தை கொடும். இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஜீவ மார்க்கங்களை அறிந்து அதன்படி ஜீவிக்க கிருபை தார், ஆசீர்வதியும். இம்மையிலும் மறுமையிலும் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.